பாரு குடும்பத்தை பாரு நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா ஒழிச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நம்ம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் பட் அச்சீவ் சக்சஸ்

இதில் வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் ஓட்டுவாங்க ஸோ ஸோ ஆர் ஆல் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஒன்ஸ் வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸில் அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் அச்சீவ் பண்ணணும் தி த டே ஐ மீன் அது பெட்ரூவாக இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட் Drivers, all of efforts are uh, the film industry. Uh, film industry is also a team uh, event. So, all of them have to work hard to get And fans, please do Life is very short. Uh, the, the take care of your families take care of your families take care of your families love your